மீகா அதிகாரம் ஒன்று. யூதாவின் அரசர்களான யோத்தாம், ஆகாசு, எசேக்கியா ஆகியவர்களின் காலத்தில் மோரசேத்தை சார்ந்த மீகாவுக்கு அருளப்பட்ட ஆண்டவரின் வாக்கு. அவர் சமாரியாவையும் எருசலேமையும் குறித்து கண்ட காட்சி இதுவே. சமாரியாவையும் எருசலேமையும் பற்றிய ஓலம். மக்களினங்களே, நீங்கள் அனைவரும் கேளுங்கள். நில உலகே, அதில் உள்ளவையே செவி கொடுங்கள். தலைவராகிய ஆண்டவர் தம் திருக்கோவிலில் இருந்து உங்களுக்கு எதிராக சான்று பகரப் போகிறார். இதோ ஆண்டவர் தம் தங்குமிடத்திலிருந்து புறப்பட்டு வருகின்றார். அவர் இறங்கி வந்து நில உலகின் மலையுச்சிகள் மிதிபட நடப்பார். நெருப்பின் முன் வைக்கப்பட்ட மெழுகு போலவும் பள்ளத்தாக்கில் பாய்ந்தோடும் வெள்ளம் போலவும் அவர் காலடியில் மலைகள் உருகி போகும். பள்ளத்தாக்குகள் பிளந்து போகும். யாக்கோபின் குற்றத்தை முன்னிட்டும் இஸ்ரேல் குடும்பத்தாரின் பாவங்களை முன்னிட்டுமே இவையெல்லாம் நேரிடும். யாக்கோபின் குற்றத்திற்கு காரணம் யாது? சமாரியா அன்றோ? யூதாவின் தொழுகை மேடுகளுக்கு காரணம் யாது? எருசலேம் அன்றோ? ஆதலால் சமாரியாவை பாழடைந்த மண்மேடாகவும் திராட்சை நடும் தோட்டமாகவும் செய்திடுவேன். அதன் கற்களை பள்ளத்தாக்கில் உருட்டிவிட்டு அதன் அடித்தளங்கள் வெளியிலே தெரியும்படி செய்வேன். அதன் செதுக்கு படிமங்கள் எல்லாம் துகள் துகளாக நொறுக்கப்படும். அதன் பணயங்கள் எல்லாம் நெருப்பினால் சுட்டெரிக்கப்படும். அதன் சிலைகளை எல்லாம் உடைத்து கற்குவியல் ஆக்குவேன். ஏனெனில் விலைமகளுக்குரிய பணயமாக அவை சேர்க்கப்பட்டன. விலைமகளுக்குரிய பணயமாகவே அவை போய்விடும். இதை முன்னிட்டே நான் ஓலமிட்டு கதறி அழுவேன். வெறுங்காலோடு ஆடையின்றி திரிவேன். குள்ள நரிகளைப் போல் ஊளையிடுவேன். நெருப்பு கோழி போல் கதறி அழுவேன். ஏனெனில் சமாரியாவின் புண் ஆறாது. யூதா வரையிலும் அது படர்ந்து விட்டது. என் மக்களின் வாயிலாம் எருசலேமையும் வந்து எட்டியுள்ளது. எதிரி எருசலேமின் அருகில் வந்துள்ளான். காத்தில் இதை அறிவிக்க வேண்டாம், கதறி அழவும் வேண்டாம். பெத்லெயப்ராவில் புழுதியில் விழுந்து புரளுங்கள். சாபீரில் குடியிருப்போரே, ஆடையின்றி மானக்கேடுற்று அகன்று போங்கள். சானானில் குடியிருப்போரும் வெளியே வருவதில்லை. பெத்தேத்சலிலும் புலம்பல் எழும்பும். அங்கு உங்களுக்கு அடைக்கலம் கிடைக்காது. மாரோத்தில் குடியிருப்போர் நன்மை வரும் என ஆவலோடு காத்திருக்கின்றனர். ஏனெனில் தீமை ஆண்டவரிடமிருந்து இறங்கி எருசலேமின் வாயில் மேல் விழுந்தது. இலாக்கீசில் குடியிருப்போரே, விரைந்தோடும் குதிரைகளை தேரிலே பூட்டுங்கள். மகள் சியோனின் பாவத்திற்கு ஊற்று நீங்களே. இஸ்ரேலின் குற்றங்கள் முதலில் காணப்பட்டது உங்களிடம்தான். ஆதலால் மோரசேத்துகாத்துக்கு நீ சீதனம் கொடுப்பாய். அக்சீபின் வீடுகள் இஸ்ரேல் அரசர்களை ஏமாற்றிவிடும். மாரேசாவில் குடியிருப்போரே, கொள்ளைக்காரன் ஒருவன் உங்கள் மேல் திரும்பவும் வரும்படி செய்வேன். இஸ்ரேலின் மேன்மை அதுல்லாமில் ஒளிந்து கொள்ளும். உங்கள் அருமை பிள்ளைகளுக்காக துக்கம் கொண்டாட உங்கள் தலையை மொட்டையடித்துக் கொள்ளுங்கள். கழுகை போல் முற்றிலும் மொட்டையடித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்கள் உங்களிடத்திலிருந்து பிரிக்கப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள். மீகா அதிகாரம் இரண்டு. எளியோரை ஒடுக்குவோருக்கு வரும் தண்டனை.
தங்கள் படுக்கைகளின் மேல் சாய்ந்து தீச்செயல் புரிய திட்டமிட்டு கொடுமை செய்ய முயல்பவர்களுக்கு ஐயோ கேடு. பொழுது புலர்ந்தவுடன் தங்கள் கை வலிமையினால் அவர்கள் அதை செய்து முடிக்கின்றார்கள். வயல்வெளிகள் மீது ஆசை கொண்டு அவற்றை பறித்துக் கொள்கின்றார்கள். வீடுகள் மேல் இச்சை கொண்டு அவற்றை கைப்பற்றிக் கொள்கின்றார்கள். ஆண்களை ஒடுக்கி அவர்கள் வீட்டையும் உரிமை சொத்தையும் பறிமுதல் செய்கின்றார்கள். ஆதலால் ஆண்டவர் கூறுவது இதுவே, இந்த இனத்தாருக்கு எதிராக தீமை செய்ய திட்டமிடுகிறேன். அதனின்று அவ் உங்கள் தலையை விடுவிக்க உங்களால் இயலாது. நீங்கள் ஆணவம் கொண்டு நடக்க மாட்டீர்கள். ஏனெனில் காலம் தீயதாயிருக்கும். அந்நாளில் மக்கள் உங்களை பற்றி இரங்கற்பா இயற்றி, அந்தோ நாங்கள் அழிந்து ஒழிந்தோமே, ஆண்டவருடைய மக்களின் உரிமை சொத்து கைமாறிவிட்டதே, நம்முடைய நிலங்களை பிடுங்கி கொள்ளைக்காரர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்றாரே என்று ஒப்பாரி வைத்து புலம்புவார்கள். ஆதலால் நூல் பிடித்து பாகம் பிரித்து உங்களுக்கு தருபவன் எவனும் ஆண்டவரின் சபையில் இரான். அவர்கள் பிதற்றுவது சொற்பொழிவுகளை நிறுத்துங்கள். அவற்றை குறித்து பேச வேண்டாம். மானக்கேடு நம்மை அணுகாது. யாக்கோபின் குடும்பத்தாரே, ஆண்டவர் பொறுமை இழந்து விட்டாரோ? இவற்றை செய்பவர் அவர்தாமோ? நேர்மையாய் நடப்போரிடம் அவர் பரிவுடன் பேச மாட்டாரோ? ஆனால் நீங்கள்தாம் என் மக்களை பகைவரைப் போல் தாக்குகின்றீர்கள். போரில் நாட்டம் கொள்ளாமல் அமைதியை நாடுவோரின் மேலாடையை பறிக்கின்றீர்கள். இதனால் அவர்களின் மன அமைதியை கெடுக்கின்றீர்கள். என் மக்களின் கூட்டத்தில் உள்ள பெண்களை அவர்களுடைய அழகிய வீடுகளிலிருந்து விரட்டுகின்றீர்கள். அவர்களுடைய பச்சிளம் குழந்தைகளிடம் என் மாட்சி என்றும் விளங்காதவாறு செய்து விடுகின்றீர்கள். எழுந்து அகன்று போங்கள். இது இளைப்பாறும் இடம் அல்ல. நாட்டில் தீட்டு ஏற்பட்டுவிட்டது. அது அழிவை கொண்டு வரும். அது மிக கொடிய பேரழிவாயிருக்கும். திராட்சை ரசத்தையும் மதுவையும் பற்றி உங்களுக்கு உரையாற்றுவேன் என்று கூறி வீண் சொற்களையும் பொய்களையும் பிதற்றுகிறவன்தான் இம்மக்களுக்கு ஏற்ற உரையாளன். யாக்கோபே, நான் உங்கள் அனைவரையும் ஒன்றாக கூட்டுவேன். இஸ்ரயேலில் எஞ்சியோரை ஒன்றாக திரட்டுவேன். இரைச்சலிடும் அந்த கூட்டத்தை ஆடுகளை கிடையில் மடக்குவது போலவும் மந்தையை மேய்ச்சல் நிலத்தில் வளைப்பது போலவும் ஒன்றாக சேர்ப்பேன். அவர்களின் வழிகாட்டிகள் தடைகளை தகர்த்தெறிந்து வெளியேறுவார்கள். அவர்களின் அரசர் அவர்களுக்கு முன்னால் கடந்து செல்வார். ஆண்டவரே அவர்களை வழிநடத்தி போவார். மீகா அதிகாரம் மூன்று. இஸ்ரேல் தலைவர்களுக்கு எதிரான மீகாவின் கண்டன குரல். அப்பொழுது நான் கூறியது, யாக்கோபின் தலைவர்களே, இஸ்ரேலின் குடும்பத்தை ஆள்பவர்களே, நீதியை அறிவிப்பது உங்கள் கடமை அன்றோ? நீங்களோ நன்மையை வெறுத்து தீமையை நாடுகின்றீர்கள். என் மக்களின் தோலை உயிரோடே உரித்து அவர்கள் எலும்புகளில் இருந்து சதையை கிழித்தெடுக்கின்றீர்கள். என் மக்களின் சதையை தின்கின்றீர்கள். அவர்களின் தோலை உரிக்கின்றீர்கள். அவர்களின் எலும்புகளை முறித்து சட்டியில் போடப்படும் இறைச்சி போலவும் கொப்பரையில் கொட்டப்படும் மாமிசம் போலவும் துண்டு துண்டாக்குகின்றீர்கள். அப்பொழுது நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரல் இடுவீர்கள். ஆனால் உங்களுக்கு அவர் செவிசாய்க்க மாட்டார். அந்த நேரத்தில் அவர் தம் முகத்தை உங்களிடமிருந்து மறைத்து கொள்வார். ஏனெனில் உங்களின் செயல்கள் தீயனவாய் இருக்கின்றன. இறைவாக்கினர்களை குறித்து ஆண்டவர் கூறுவது இதுவே.
அவர்கள் என் மக்களை தவறான வழியில் நடத்தி செல்கின்றார்கள். வயிறார உண்ண கொடுத்தவரிடம் அமைதி உண்டாகுக என உரக்க சொல்கின்றார்கள். வாய்க்கு தீனி போடாதவரிடம் புனித போர் வரும் என கூறுகின்றார்கள். ஆதலால் இறைவாக்கினரே, திருக்காட்சி உங்களுக்கு கிடைக்காது, முன்னுரைத்தல் இராது, காரிருள் உங்களை கவ்விக்கொள்ளும். இனி உங்கள் மேல் கதிரவன் ஒளி படராது. பகலும் உங்களுக்கு இருளாயிருக்கும். காட்சி காண்பவர்கள் மானக்கேடு அடைவார்கள். முன்னுரைப்பவர்கள் நாணி போவார்கள். அவர்கள் அனைவரும் தங்கள் வாயை பொத்திக் கொள்வார்கள். ஏனெனில் கடவுளிடமிருந்து மறுமொழி ஏதும் வராது. ஆனால் நான் யாக்கோபுக்கும் அவன் குற்றத்தையும் இஸ்ரயேலுக்கு அவன் பாவத்தையும் அறிவிக்க வல்லமையாலும் ஆண்டவரின் ஆவியாலும் நீதியாலும் ஆற்றலாலும் நிரப்பப்பட்டுள்ளேன். யாக்கோபு குடும்பத்தாரின் தலைவர்களே, இஸ்ரயேல் குடும்பத்தை ஆள்பவர்களே, இதை கேளுங்கள். நீங்கள் நீதியை அருவருக்கிறீர்கள், நேர்மையானவற்றை கோணலாக்குகின்றீர்கள். இரத்த பழியால் சீயோனையும் அநீதியால் எருசலேமையும் கட்டி எழுப்புகின்றீர்கள். அந்த நகரின் தலைவர்கள் கையூட்டு வாங்கி கொண்டு தீர்ப்பு வழங்குகிறார்கள். அதன் குருக்கள் கூலிக்காக போதிக்கின்றனர். இறைவாக்கினர் பணத்துக்காக முன்னுரைக்கின்றனர். ஆயினும் ஆண்டவரது துணையை நம்பி ஆண்டவர் நம் நடுவில் இருக்கின்றார் அல்லவா, எனவே தீமை நம்மை அணுகாது என்று சொல்லிக் கொள்கின்றார்கள். ஆதலால் உங்களை முன்னிட்டு சீயோன் வயல்வெளியைப் போல் உழப்படும். எருசலேம் பாழடைந்த மண்மேடாக மாறும். கோவிலுள்ள மலையோ அடர்ந்த காடாகும். மீகா அதிகாரம் நான்கு. ஆண்டவரின் அனைத்துலக அருளாட்சி. இறுதி நாள்களில் ஆண்டவரின் கோவில் அமைந்துள்ள மலை மலைகளுக்கெல்லாம் உயர்ந்ததாய் நிலைநிறுத்தப்படும். குன்றுகளுக்கெல்லாம் மேலாய் உயர்த்தப்படும். மக்களினங்கள் அதை நோக்கி சாறை சாறையாய் வருவார்கள். வேற்றினத்தார் பலர் அங்கு வந்து சேர்ந்து, புறப்படுங்கள், ஆண்டவரின் மலைக்கு செல்வோம், யாக்கோபின் கடவுளது கோவிலுக்கு போவோம். அவர் தம் வழிகளை நமக்கு கற்பிப்பார், நாமும் அவர் நெறிகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சியோனிலிருந்து திருச்சட்டம் வெளிப்படும், எருசலேமிலிருந்து ஆண்டவரின் வாக்கு புறப்படும். அவரே பல மக்களினங்களுக்கு இடையே உள்ள வழக்குகளை தீர்த்து வைப்பார். தொலை நாடுகளிலும் வலிமைமிக்க வேற்றினத்தாருக்கு நீதி வழங்குவார். அவர்களோ தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கருக்கரிவாள்களாகவும் அடித்துக் கொள்வார்கள். ஓர் இனத்திற்கு எதிராக மற்றோர் இனம் வாள் எடுக்காது. அவர்கள் இனி ஒருபோதும் போர் பயிற்சி பெற மாட்டார்கள். அவர்களுள் ஒவ்வொருவரும் தம் திராட்சை தோட்டத்தின் நடுவிலும் அத்தி மரத்தின் அடியிலும் அமர்ந்திருப்பர். அவர்களை அச்சுறுத்துவார் எவரும் இல்லை. ஏனெனில் படைகளின் ஆண்டவரது திருவாய் இதை மொழிந்தது. மக்களினங்கள் யாவும் தம் தெய்வத்தின் பெயரை வழிபடும். நாமோ நம் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு என்றென்றும் பணிந்திருப்போம். அந்நாளில் நான் முடமாக்கப்பட்டோரை ஒன்று சேர்ப்பேன், விரட்டி அடிக்கப்பட்டோரையும் என்னால் தண்டிக்கப்பட்டோரையும் ஒன்று கூட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். முடமாக்கப்பட்டோரை எஞ்சியோராய் ஆக்குவேன், விரட்டி அடிக்கப்பட்டோரை வலியதோர் இனமாக உருவாக்குவேன். அன்று முதல் என்றென்றும் ஆண்டவராகிய நானே சியோன் மலை மேலிருந்து அவர்கள் மேல் ஆட்சி புரிவேன்.
மந்தையின் காவல் மாடமே, மகள் சியோனின் குன்றே, முன்னைய அரசுரிமை உன்னை வந்து சேரும். மகள் எருசலேமின் அரசு உன்னை வந்தடையும். இப்போது நீ கூக்குரலிட்டு கதறுவானேன்? பேறுகால பெண்ணைப் போல் ஏன் வேதனைப்படுகின்றாய்? அரசன் உன்னிடத்தில் இல்லாமல் போனானோ? உனக்கு அறிவு புகட்டுபவன் அழிந்தொழிந்தானோ? மகளே சீயோன், பேறுகால பெண்ணைப் போல நீயும் புழுவாய் துடித்து வேதனைப்படு. ஏனெனில் இப்பொழுதே நீ நகரை விட்டு வெளியேறுவாய், வயல்வெளிகளில் குடியிருப்பாய், பாபிலோனுக்கு போவாய். அங்கிருந்து நீ விடுவிக்கப்படுவாய். உன் பகைவர் கையினின்றும் ஆண்டவர் உன்னை மீட்டருள்வார். இப்பொழுது வேற்றினத்தார் பலர் உனக்கு எதிராய் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். சீயோன் தீட்டுப்படட்டும், அதன் வீழ்ச்சியை நம் கண்கள் காணட்டும் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அவர்கள் ஆண்டவரின் எண்ணங்களை அறியவில்லை, அவரது திட்டத்தையும் புரிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் புனையடிக்கும் களத்தில் அரிக்கட்டுகளை சேர்ப்பது போல் அவர் அவர்களை சேர்த்து வைத்திருக்கின்றார். மகள் சியோனே, நீ எழுந்து புனையடி. நான் உன் கொம்பை இரும்பாக மாற்றுவேன், உன்னுடைய குளம்புகளை வெண்கலமாக்குவேன். மக்களினங்கள் பலவற்றை நீ நொறுக்கி போடுவாய். அவர்களிடம் கொள்ளையடித்தவற்றை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பாய். அவர்களது செல்வங்களை அனைத்துலகின் ஆண்டவரிடம் ஒப்படைப்பாய். மீகா அதிகாரம் ஐந்து. அரண்சூழ் நகரில் வாழும் மக்களே, உங்கள் மதில்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிராக முற்றுகையிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் ஆளுநன் கோலால் கன்னத்தில் அடிபெறுவான். ஆட்சி செலுத்துபவர் பெத்லஹேமிலிருந்து தோன்றுவார். நீயோ எப்ராத்தா எனப்படும் பெத்லஹேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிக சிறியதாயிருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். அவர் தோன்றும் வழிமரபு ஊழி ஊழி காலமாய் உள்ளதாகும். ஆதலால் பேறுகால வேதனையில் இருப்பவள் பிள்ளை பெறும் வரை அவர் அவர்களை கைவிட்டு விடுவார். அதன் பின்னர் அவருடைய இனத்தாருள் எஞ்சியிருப்போர் இஸ்ரேல் மக்களிடம் திரும்பி வருவார்கள். அவர் வரும்போது ஆண்டவரின் வலிமையோடும் தம் கடவுளாகிய ஆண்டவரது பெயரின் மாட்சியோடும் விளங்கி தம் மந்தையை மேய்ப்பார். அவர்களும் அச்சமின்றி வாழ்வார்கள். ஏனெனில் உலகின் இறுதி எல்லைகள் வரை அப்போது அவர் மேன்மை பொருந்தியவராய் விளங்குவார். அவரே அமைதியை அருள்வார். விடுதலையும் தண்டனை தீர்ப்பும். அசீரியர் நம் நாட்டிற்குள் படையெடுத்து வரும்போதும் நம் அரண்களை அழித்தொழிக்கும் போதும் அவர்களுக்கு எதிராக மேய்ப்பர் எழுவரையும் மக்கள் தலைவர் எண்மரையும் நாம் கிளர்ந்தெழ செய்வோம். அவர்கள் அசீரியா நாடு முழுவதையும் நிம்ரோது நாட்டை அதன் நுழைவாயில்கள் வரையிலும் தங்கள் வாளுக்கு இரையாக்குவார்கள். அசீரியர் நம் நாட்டிற்குள் படையெடுத்து வரும்போது நம் எல்லைகளை கடந்து வரும்போதும் நம்மை அவர்களிடமிருந்து விடுவிப்பார்கள். அப்போது யாக்கோபில் எஞ்சியிருப்போர் ஆண்டவரிடமிருந்து வரும் பனியைப் போலவும் மனிதருக்காக காத்திராமலும் மானிடருக்காக தாமதிக்காமலும் புல்மேல் பெய்கின்ற மழைத்துளிகள் போலவும் பல மக்களிடங்களிடையே இருப்பார்கள். மேலும் யாக்கோபிலே எஞ்சியிருப்போர் காட்டு விலங்குகளிடையே இருக்கும் சிங்கம் போலவும் ஆட்டு மந்தைக்குள் நுழைந்து யாரும் விடுவிக்க இயலாத நிலையில் அவற்றை மிதித்து துண்டு துண்டாய் கிழித்து போடும் சிங்கக்குட்டி போலவும் பல மக்களினங்களிடையே இருப்பார்கள். உனது கை உன்னுடைய பகைவர்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். உன்னுடைய எதிரிகள் அனைவரும் அழிந்தொழிவார்கள். அந்நாளில் நான் உன்னிடமுள்ள உன் குதிரைகளை வெட்டி வீழ்த்துவேன். உன் தேர்ப்படையை அழித்தொழிப்பேன் என்கிறார் ஆண்டவர். உன் நாட்டில் உள்ள நகர்களை தகர்த்தெறிவேன். உன் அரண்கள் அனைத்தையும் தரைமட்டமாக்குவேன். உன்னுடைய மாய வித்தைக்காரர்களை ஒழித்து கட்டுவேன். குறி சொல்லுவோர் உன்னிடம் இல்லாதொழிவர். நீ செய்து வைத்திருக்கும் சிலைகளையும் படிமங்களையும் உடைத்தெறிவேன். உன் கைவினை பொருள்கள் முன் இனி நீ தலைவணங்கி நிற்க மாட்டாய். நீ நிறுத்தி இருக்கும் கம்மங்களை பிடுங்கி எறிவேன். உன் நகரங்களை அழித்தொழிப்பேன். எனக்கு செவிகொடாத வேற்றினத்தார் மேல் சினத்துடனும் கடும் சீற்றத்துடனும் பழி தீர்த்து கொள்வேன். மீகா அதிகாரம் ஆறு. இஸ்ரேல் மீது ஆண்டவரின் வழக்கு. ஆண்டவர் கூறுவதை கேளுங்கள். நீ எழுந்து மலைகளுக்கு முன்னிலையில் உன் வழக்கை சொல். குன்றுகள் உன் குரல் ஒலியை கேட்கட்டும். மலைகளே, மண்ணுலகின் நிலையான அடித்தளங்களே, ஆண்டவரின் வழக்கை கேளுங்கள். ஆண்டவருக்கு தம் மக்களோடு வழக்கு ஒன்று உண்டு. இஸ்ரேலோடு அவர் வாதாடப் போகின்றார். என் மக்களே, நான் உங்களுக்கு என்ன செய்தேன்? எதில் நான் உங்களை துயரடைய செய்தேன்? எனக்கு மறுமொழி கூறுங்கள். நான் உங்களை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்தேன். அடிமைத்தன வீட்டிலிருந்து மீட்டு வந்தேன். உங்களுக்கு முன்பாக மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் அனுப்பி வைத்தேன். என் மக்களே, மோவாபு அரசன் பாலாக்கு வகுத்த திட்டத்தை நினைத்து பாருங்கள். பெயோரின் மகன் பிலேயாம் அவனுக்கு கூறிய மறுமொழியையும் சித்தீமுக்கும் கில்காலுக்கும் இடையே நடந்தவற்றையும் எண்ணி பாருங்கள். அப்போது ஆண்டவரின் மீட்பு செயல்களை அறிந்து கொள்வீர்கள். ஆண்டவர் விரும்புவது. ஆண்டவரின் திருமுன் வரும்போது உன்னதரான கடவுளாகிய அவருக்கு எதை கொண்டு வந்து பணிந்து நிற்பேன்? எரிபலிகளோடும் ஒரு வயது கன்றுகளோடும் அவர் முன்னிலையில் வரவேண்டுமா? ஆயிரக்கணக்கான ஆட்டுக்கிடாய்கள் மேலும் பல்லாயிரக்கணக்கான ஆறுகளாய் பெருக்கெடுத்தோடும் எண்ணெய் மேலும் ஆண்டவர் விருப்பம் கொள்வாரோ? என் குற்றத்தை அகற்ற என் தலைப்பிள்ளையையும் என் பாவத்தை போக்க நான் பெற்ற குழந்தையையும் பலி கொடுக்க வேண்டுமா? ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டியிருக்கின்றாரே. நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கின்றார்? ஆண்டவரின் குரல் நகரை நோக்கி கூக்குரல் இடுகின்றது. உம் பெயருக்கு அஞ்சி நடப்பதே உண்மையான ஞானம். நகரில் குடியிருப்போரே, நான் கூறுவதை கேளுங்கள். கொடியோரின் வீட்டில் தீய வழியால் சேர்க்கப்பட்ட களஞ்சியங்களையும் சபிக்கப்பட்ட மரக்காலையும் நான் மறப்பேனோ? கள்ளத்தராசையும் கள்ள எடை கற்களையும் கொண்ட பையை வைத்திருப்போரை நேர்மையாளர் என கொள்வேனா? உங்களிடையே உள்ள செல்வர்கள் கொடுமை நிறைந்தவர்கள். அங்கே குடியிருப்பவர்கள் பொய்யர்கள். அவர்கள் வாயிலிருந்து வஞ்சனையான பேச்சே வெளிப்படுகின்றது. ஆதலால் நான் உங்களை உங்கள் பாவங்களுக்காக தண்டிக்க தொடங்கியுள்ளேன். நீங்கள் பாழாய் போவீர்கள். நீங்கள் உணவருந்தினாலும் நிறைவடைய மாட்டீர்கள். பசி உங்கள் வயிற்றை கிள்ளி கொண்டிருக்கும். நீங்கள் எதையும் பாதுகாப்பாக வைத்திருக்க மாட்டீர்கள், இழப்பீர்கள். அப்படியே நீங்கள் எதையாவது பாதுகாப்பாக வைத்தாலும் அதை நான் வாளுக்கு இரையாக்குவேன். நீங்கள் விதைப்பீர்கள், ஆனால் அறுவடை செய்ய மாட்டீர்கள். ஒலிவ கொட்டைகளை ஆலைக்குள்ளிட்டு ஆட்டுவீர்கள், ஆனால் உங்களுக்கு எண்ணெய் தடவி கொள்ள மாட்டீர்கள்.
திராட்சை பழம் பிழிவீர்கள், ஆனால் திராட்சை ரசத்தை சுவைக்க மாட்டீர்கள். ஏனெனில் நீங்கள் ஓம்ரியின் கட்டளைகளை கடைபிடித்தீர்கள். ஆகாசு குடும்பத்தாரின் செயல்கள் அனைத்தையும் பின்பற்றினீர்கள். அவர்களின் திட்டங்களை பின்பற்றி நடந்தீர்கள். ஆதலால் நான் உங்களை அழிவுக்கு கையளிப்பேன். உங்களிடையே குடியிருப்போர் இகழ்ச்சிக்கு உள்ளாவர். மக்கள் இனங்களின் நிந்தைக்கு ஆளாவீர்கள். மீக்கா அதிகாரம் ஏழு. இஸ்ரவேலின் நெறிகேடு. ஐயோ, நான் கோடைக்கால கனிகளை கொய்வதற்கு சென்றவனைப் போலானேன். திராட்சை பறித்து முடிந்த பின் பழம் பறிக்க சென்றவனைப் போலானேன். அப்பொழுது தின்பதற்கு ஒரு திராட்சை குலையும் இல்லை. என் உள்ளம் விரும்பும் முதலில் பழுத்த அத்திப்பழம் கூட இல்லை. நாட்டில் இறைப்பற்றுள்ளோர் அற்றுப்போனார். மனிதருள் நேர்மையானவர் எவருமே இல்லை. அவர்கள் அனைவரும் இரத்த பழி வாங்க பதுங்கி காத்திருக்கின்றனர். ஒருவர் ஒருவரை பிடிக்க கண்ணி வைத்து வேட்டையாடுகின்றனர். தீமை செய்வதில் அவர்கள் கை தேர்ந்தவர்கள். தலைவனும் நீதிபதியும் கையூட்டு கேட்கின்றனர். பெரிய மனிதர் தாம் விரும்பியதை வாய்விட்டு கூறுகின்றனர். இவ்வாறு நெறிதவறி நடக்கின்றனர். அவர்களுள் சிறந்தவர் முட்செடி போன்றவர். அவர்களுள் நேர்மையாளர் வேலி முள் போன்றவர். அவர்களுடைய காவலர்கள் அறிவித்த தீர்ப்பின் நாள் வந்துவிட்டது. இப்பொழுதே அவர்களுக்கு திகில். அடுத்திருப்பவன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டாம். தோழனிடத்திலும் நம்பிக்கை வைக்க வேண்டாம். உன் மார்பில் சாய்ந்திருக்கிற மனைவி முன்பும் உன் வாய்க்கு பூட்டு போடு. ஏனெனில் மகன் தன் தந்தையை அவமதிக்கின்றான். மகள் தன் தாய்க்கு எதிராக எழும்புகின்றாள். மருமகள் தன் மாமியாரை எதிர்க்கின்றாள். ஒருவரின் பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். நானோ ஆண்டவரை விழிப்புடன் நோக்கியிருப்பேன். என்னை மீட்கும் என் கடவுளுக்காக காத்திருப்பேன். என் கடவுள் எனக்கு செவிசாய்த்தருள்வார். ஆண்டவர் அளிக்கும் விடுதலை. என் பகைவனே, என்னை குறித்து களிப்படையாதே. ஏனெனில் நான் வீழ்ச்சியுற்றாலும் எழுச்சி பெறுவேன். நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாயிருப்பார். நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன். ஆதலால் அவரது கடும் சினத்தை அவர் எனக்காக வழக்காடி எனக்கு நீதி வழங்கும் வரை தாங்கிக் கொள்வேன். அவர் என்னை ஒளிக்குள் கொண்டு வருவார். அவரது நீதியை நான் காண்பேன். அப்போது என்னோடு பகைமை கொண்டவர்கள் அதை காண்பார்கள். உன் கடவுளாகிய ஆண்டவர் எங்கே என்று என்னிடம் கேட்டவள் வெட்கம் அடைவாள். என் கண்கள் அவளை கண்டு களி கூறும். அப்பொழுது தெரு சேற்றை போல அவள் மிதிபடுவாள். உன் மதில்களை திரும்ப கட்டும் நாள் வருகின்றது. அந்நாளில் நாட்டின் எல்லை வெகு தொலைவிற்கு விரிந்து பரவும். அந்நாளில் அசிரியாவிலிருந்து எகிப்திலுள்ள நகர்கள் வரை, எகிப்திலிருந்து பேராறு வரை, ஒரு கடல் முதல் மறு கடல் வரை, ஒரு மலை முதல் மறுமலை வரை உள்ள மக்கள் அனைவரும் உன்னிடம் திரும்புவார்கள். நில உலகம் அங்கு குடியிருப்போரின் செயல்களின் விளைவால் பாழடைந்து போகும். ஆண்டவரே, உமது உரிமை சொத்தாயிருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோலினால் மேய்த்தருளும். அவர்கள் கர்மேலின் நடுவே காட்டில் தனித்து வாழ்கின்றார்களே. முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிலயாதிலும் மேயட்டும். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். வேற்றினத்தார் இதை பார்த்து தங்கள் ஆற்றல் அனைத்தையும் குறித்து நாணம் அடைவர். அவர்கள் தங்கள் வாயை கையால் மூடிக்கொள்வார்கள். அவர்களுடைய காதுகள் செவிடாய் போகும். அவர்கள் பாம்பை போலவும் நிலத்தில் ஊர்வன போலவும் மண்ணை நக்குவார்கள்.
தங்கள் எல்லை காப்புகளில் இருந்து நடுநடுங்கி வெளியே வருவார்கள். நம் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் அஞ்சி நடுங்குவார்கள். உமக்கே அவர்கள் அஞ்சுவார்கள். உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சியிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உமது உரிமை சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர். உமக்கு நிகரானவர் யார்? அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூர்வதில் விருப்பமுடையவர். அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார். நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார். நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். பண்டைய நாளில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியது போல யாக்கோபுக்கு வாக்கு பிறழாமையையும் அப்ரஹாமுக்கு பேரன்பையும் காட்டியருள்வீர்.